ஹாய், டுடே முகவுரை பற்றி பார்க்கலாம். முகவுரைங்கிறது வந்து இந்திய அரசியலமைப்பின் முன்னுரை அல்லது அறிமுகம் அப்படின்னு அழைக்கப்படுது. இது 1946 டிசம்பர் 13 நேருவால் முன்மொழியப்பட்ட நோக்க தீர்மானங்கள் சில மாற்றங்களுக்கு உட்பட்டு 1947 ஜனவரி 22 அரசியல் நிர்ணய சபையால் முகவுரை ஏற்றுக்கொள்ளப்பட்டது. முகவுரையுடைய வாசகங்கள் இந்திய மக்களாகிய நாம் அப்படின்னு தொடங்கும். இறையாண்மை, சமதர்மம், மதச்சார்பற்ற மக்களாட்சி குடியரசு அமைக்கவும், அதன் குடிமக்கள் அனைவருக்கும் சமூக பொருளாதார அரசியல் நீதி கிடைக்கவும், சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவத்தை அனைவரிடமும் வளர்க்கவும், நாட்டின் ஒற்றுமைக்கும் ஒருமைப்பாட்டிற்கும் உறுதியளிக்கிறது. இது வந்து 1949 நவம்பர் 26 வந்து இவ்வரசியலமைப்பை ஏற்று சட்டமாக இயற்றி நமக்கு நாமே வழங்கிக் கொள்கிறோம் அப்படின்னு முகவுரையுடைய வாசகங்கள் இருக்கும். முகவுரை வந்து ஒரே ஒரு முறை மட்டும்தான் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அது எப்போன்னா 1976 42வது திருத்தச் சட்டத்தின் மூலம் 3 வார்த்தை சேர்த்திருப்பாங்க. சமதர்மம், மதச்சார்பின்மை, ஒருமைப்பாடு, இந்த 3 வார்த்தையும் சேர்த்திருப்பாங்க. முகவுரை தொடர்பான வழக்குகள் பார்க்கலாம். பெருபாரி வழக்கு 1960. இதில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா முகவுரையானது அரசியலமைப்பின் ஒரு பகுதி அல்ல அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கேசவானந்த பாரதி வந்து 1973. இதில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா முகவுரை வந்து அரசியலமைப்பின் ஒரு பகுதி தான், இதோட அடிப்படை கட்டமைப்பை மாற்றாமல் திருத்தம் மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து வந்து எல்ஐசி வழக்கு 1995. முகவுரை வந்து அரசியலமைப்பின் ஒரு ஒருங்கிணைந்த பகுதி தான் அப்படின்னு மீண்டும் ஒரு முறை உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கும். முகவுரை பற்றிய புகழுரைகள் பார்க்கலாம். நமது நீண்ட நாள் கனவை முகவுரை வந்து பிரதிபலிக்கின்றது அப்படின்னு சொன்னவர் யாருன்னா அல்லாடி கிருஷ்ணசுவாமி. அரசியலமைப்பின் ஆன்மா, வழிகாட்டி, சொற்களஞ்சியம், ஊன்றுகோல், அணிகலன் அப்படின்னு சொன்னது யாருன்னா தாகூர்தாஸ் பார்கவா. சொர்க்கம் அப்படின்னு சொன்னது வந்துன்னா ஏவி டைசி. அடையாள அட்டைன்னு சொன்னவர் யாருன்னா பல்கிவாலா. ஜாதகம் அப்படின்னு சொன்னது யாருன்னா KM Munshi. திறவுகோல் அப்படின்னு சொன்னது யாருன்னா எர்னஸ்ட் பார்க்கர். முகவுரை ஐக்கிய அமெரிக்க நாட்டின் அரசியலமைப்பை போன்று அமைந்துள்ளது, இருப்பினும் அதைவிட சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொன்னவர் யாருன்னா ஹிதயத்துல்லா. ஓகே, இந்த வீடியோவில் வந்து முகவுரை தொடர்பான எல்லா விஷயமும் பார்த்துட்டோம். உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.